வரலாற்று புகழ்பெற்ற சென்னை பல்கலைக்கழகத்திலே சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பன்முக பார்வையில் அகில இந்திய வானொலி நூல் வெளியீடு மற்றும் யார் சார் வானொலி கேட்குறாங்க என்கின்ற அந்த நூல் வெளியீட்டிலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற சென்னை வானொலியினுடைய ஆளுமைகளே, இங்கே மண்டபத்திலே என்னை இந்த விழாவுக்கு சிறப்பாக அழைத்து வந்திருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் பாட்டழகன் அவர்களே, சகோதரி சங்கமித்திரை அவர்களே, இங்கே மண்டபத்திலே இருக்கக்கூடிய ஆளுமைகளே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் எனது இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக வானொலி தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே நான் பிரான்சிலிருந்து வந்தபடியால் ஐரோப்பாவிலே எமது வானொலி எப்படியாக ஆரம்பிக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நூல்களை பற்றி ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக எடுத்து கூறினார்கள். அகில இந்திய வானொலியினுடைய நிகழ்ச்சிகள் பற்றி ஐயா அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார்கள். மிகச் சிறப்பாக இருந்தது. இலங்கையிலே நான் 80ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இருந்தவரை இந்த வானொலியை ஆரம்பிப்பதற்கு தூண்டுகோலாக இருந்தது ஆகாசவாணி செய்திகள், விவித பாரதியின் தேன்கிண்ணம் போன்ற நிகழ்ச்சிகளை என்று சொன்னால் உண்மையிலே அது மிகையாகாது. அந்த காலத்தில் அந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்த காரணத்தினால என்னவோ இந்த வானொலியை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இலங்கையில் ஏற்பட்டாலும் இலங்கையிலே இருந்த சூழ்நிலை இலங்கை வானொலிக்கு பக்கத்திலே நாங்கள் செல்ல முடியாது. அங்கே செல்வதற்கு எங்களுக்கு பெரிய தடை இருந்தது. அதற்கு அனுமதி வேண்டும். அப்படியான ஒரு காலகட்டத்திலே நான் 80ஆம் ஆண்டு நாட்டை விட்டு பிரான்சுக்கு சென்றிருந்தேன். அந்த காலத்திலே அங்கே இலங்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்கவில்லை. நாங்கள் பொருள் தேடுவதற்காக நாட்டை விட்டு சென்றிருந்தோம். அங்கே சென்ற மேல் ஒரு வானொலியை ஆரம்பிக்கக்கூடிய அல்லது வானொலியிலேயே பணியாற்றக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருந்தது. 1981ஆம் ஆண்டு ரெயூனியன் நாட்டைச் சேர்ந்த ஒரு நண்பர் ஒருவர் யூனிவர் வானொலி என்கின்ற ஒரு பண்பலை வானொலியை ஆரம்பித்த பொழுது ஐரோப்பிய மண்ணிலே ஒலித்த முதல் வானொலி என்ற அந்த பெருமையோடு அந்த வானொலியை ஆரம்பித்த பொழுது அதில் அறிவிப்பாளராக பணியாற்றக்கூடிய அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதிலே அறிவிப்பாளராக எந்தவித அனுபவம் இல்லாமல் நான் சென்றாலும் கூட இந்த விவித பாரதி, இந்த ஆகாசவாணி போன்ற அந்த செய்திகள், அந்த நிகழ்ச்சிகளை கேட்ட அந்த அறிவினூடாக நான் என்னை நானே வளர்த்து கொண்டேன். செய்தியிலே நான் ஆளுமை மிக்கவனாக, செய்திகளை வாசிக்கக்கூடியவனாக என்னை ஆளாக்கியது அகில இந்திய வானொலி என்றால் அது உண்மையிலேயே பெருமைக்குரிய விடயம்.
குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும், அப்புறம் மறந்து விடுவேன். 1986ஆம் ஆண்டு நான் சென்னை முதலாவதாக ஐரோப்பாவிலிருந்து சென்னை வந்த பொழுது அகில இந்திய வானொலியின் கல்வி பிரிவிலே எனக்கு கவிதை படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எனது நண்பர் கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்படுத்தி தந்தார். எனக்கு அப்பொழுது 200 ரூபா கொடுத்தார்கள். ஒரு பாராட்டு பத்திரம் சர்டிஃபிகேட் கொடுத்தார்கள். நான் இப்பொழுது பத்திரமாக அந்த சர்டிஃபிகேட்டை வைத்திருக்கின்றேன். அது கூட ஒரு பெருமையாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே 1990ஆம் ஆண்டளவிலே கனடாவிலே இருந்து ஒரு வானொலி ஆரம்பித்த தருணத்திலே ஐரோப்பாவிலே முதன் முதலாக பிரான்சில் இருந்து அந்த வானொலி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்த வானொலியினுடைய பொறுப்பாளராக நான் இருந்து அந்த வானொலியை ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட இப்பொழுது கடந்த வருடம் நவம்பர் மாதம் யாழ்ப்பாணத்திலே பெரிய அளவிலே அந்த வானொலியை 27வது ஆண்டு நிறைவு விழாவை நாங்கள் கொண்டாடி இருக்கின்றோம். இந்த வருடம் 28வது ஆண்டு வருடம். 1996ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட வானொலி செய்மதி ஊடாக, உங்களுக்கு தெரியும், அந்த காலங்களிலே செய்மதி ஊடாகத்தான் நாங்கள் வானொலியை நடத்த முடியும், பண்பலையிலே செய்ய முடியாது. ஏனென்றால் ஐரோப்பா முழுவதும் ஒலிபரப்ப வேண்டும் என்றால் செய்மதி ஊடாகத்தான் ஒலிபரப்ப முடியும். அஸ்ட்ரா என்கின்ற செய்மதி ஊடாக பல ஆயிரக்கணக்கான டாலர்களை மாதாந்தம் செலுத்தி நாங்கள் அந்த வானொலியை நடத்தி கொண்டிருந்தோம். அதற்கு பின் 2000 ஆண்டிலே இருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எக்ஸல் சப்ஜெக்ட் என்கின்ற என்னும் ஒரு செய்மதி ஊடாக 2009 வரை நாங்கள் மீண்டும் தொடர்ச்சியாக அந்த வானொலியை நடத்தினோம். பொருளாதார செலவு, அதுக்கு பின் இலங்கையிலே போர் நடந்து முடிந்த காரணத்தினால் செய்மதியை நாங்கள் நிறுத்திவிட்டு இணையதளம் ஊடாக நாங்கள் எங்களது வானொலியை இப்பொழுது தொடர்ச்சியாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். கூகுள் போய் அதில் நீங்கள் தேடினால் சர்வதேச தமிழ் வானொலி ITR international Tamil வானொலி என்று அடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான டிவைஸிலே அந்த வானொலியை கேட்க முடியும். அதை விட பிளே ஸ்டோரிலே ITR Tamil radio என்கின்ற ஆப் இருக்கிறது, அமேசானிலே இருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான நேயர்கள் தொடர்ச்சியாக எங்களது நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பல நாடுகளிலே கலையங்களை அமைத்து இந்த வானொலியை நாங்கள் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அதே மாதிரி கனடாவுக்கு செல்கின்ற பொழுது அங்கே பலருடைய வீடுகளுக்கு சென்று அந்த அன்பான உறவுகளை சந்திப்பதிலே கூட எங்களுக்கு பங்கேற்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு கூறிக்கொண்டு நான் நேரத்தை எடுக்கவில்லை. ஆகவே இந்த அற்புதமான தருணத்தை எனக்கு அளித்த மீண்டும் எனது நண்பருக்கும் துணைவியாருக்கும் சக்திவேல் அவர்கள் மிக அழகாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து இந்த நூல்களை தொகுத்து மிகச் சிறப்பாக வெளியிட்டமைக்கு அவருக்கும் எனது சர்வதேச தமிழ் வானொலியின் நமது நேயர்கள் சார்பிலும் ஐரோப்பிய கலையங்கள் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வானொலி பற்றின ஒரு முழு ஆவணப்படமே பார்த்த ஒரு உணர்வோடு நான் இங்கே வந்திருக்கிறேன். மிக நன்றாக பேசினார்கள். வானொலியை கண்முன்னே நிறுத்தினார்கள். அதாவது அருவமாக இருக்கும் ஒன்றை உருவம் கொடுத்து நிறுத்தி ஒவ்வொருவர் ஒவ்வொருவருமாக பார்க்கிறார்கள். அதுதான் அதனுடைய அழகு. ஒலிபரப்பை நாம் பார்க்கும் கோணமே அதற்கு ஒரு தனி அழகை சேர்க்கிறது.
எல்லாரும் சொன்ன தான் இருப்பார், இவர் உருவம் இப்படி இருக்கும், இவர் குரல் இப்படி இருக்கிறது, அவர் நல்ல கம்பீரமாக இருப்பார், இவர் இப்படி இருக்கிறார் என்றெல்லாம் கற்பனை செய்து கொள்வார்கள். ஒரு மாமல்லனாக ஒருவர் பேசிக் கொண்டிருப்பார், முழங்கிக் கொண்டு. ஒலிபரப்பை பற்றி சொல்லுவதற்கு இன்ஃபர்மேஷன், அதே நேரத்தில் சில சுவையான தகவல்களும் பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னால் ஒலிபரப்பு தொடாத துறையே இல்லை.
நேயர்களே, ஊடகவியல் துறை மாணவர்களே, ஆய்வறிஞர்களே, பேராசிரியர் பெருமக்களே, முன்னாள் ஒலிபரப்பாளர்.
மனப்பான்மை அதுதான் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் சொல்லுது. அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்லுது இல்ல, சயின்டிபிக் டெம்பரமெண்ட்டை அதை வளர்க்கணும்னு சொல்லுது இல்லைங்களா? அந்த வளர்ச்சி அதை வந்து ஸ்ரீதர் வந்து 80ல இருந்து 87 வரைக்கும் அதை செய்தார்.
உலக வானொலி நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாருங்களேன், பேப்பரும் பெண்ணும் இல்லாம வானொலி அந்த அறிவிப்பாளர் வந்து எந்த நிகழ்ச்சியுமே செய்ய முடியாது. குறிப்பை எடுத்துக்கிட்டு கரெக்டாக சொல்லணும். நான் ரொம்ப கலோக்கியலாக பேசலாம்னு தான் நினைக்கிறேன், ரேடியோவில் பேசுகிற மாதிரியே. All India Radio Chennai வானொலி நிலையம் விவித் பாரதியின் வர்த்தக ஒலிபரப்பு. நேரம் 12:26:45. இது வந்து விவித் பாரதியில அறிவிப்பாளராக இருந்தபோது சொன்னது. ஆல் இந்தியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் செய்திகள் வாசிப்பது சாந்தி தணிகாச்சலம். மாநில செய்திகள் வாசிக்கும் போது என்னுடைய டோன் மாறி போயிடும். ஏன்னா அந்த செய்திகள்ல வர்ற ஏன்னா.